விழுப்புரத்தில் வரும் 20ஆம் தேதி நடைபெற உள்ள வன்னியர் இட ஒதுக்கீடு போராட்டம் தொடர்பாக பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். கடலூர் ஒருங்கிணைந்த பாமக மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் விருத்தாச்சலத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி சிறப்புரையாற்றினார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி விழுப்புரத்தில் பாமக தலைவர் anbumani ramadoss தலைமையில் நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வருகின்ற ஜூலை மாதம் 20ஆம் தேதி விழுப்புரத்திலே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையிலே பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. அதில் கடலூர் மாவட்டம் சார்பாக ஏறக்குறைய 50,000 மக்கள் கலந்து கொள்வதாக இருக்கின்றோம்.
இந்த கூட்டத்தில் மாநில மகளிர் அணி செயலாளர் மருத்துவர் தமிழரசி, அமைப்பு செயலாளர் சாமிதுரை, தேர்தல் பணிக்குழு தலைவர் தாமரை கண்ணன், மாவட்ட செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், செல்வ மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூரில் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் பாமக மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மறைந்த முன்னாள் பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியத்துக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதையடுத்து நடைபெற்ற ஆலோசனையின் போது விழுப்புரத்தில் நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
இக்கூட்டத்தில் முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சிவசுப்பிரமணியர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தி வருகின்ற 20ஆம் தேதி விழுப்புரத்தில் நடைபெறுகின்ற வன்னியர் இடஒதுக்கீடு 10.5 இடஒதுக்கீடு சார்பாக திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக 1000 நபர்களை அழைத்து வந்து திராவிட அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேட்டூரில் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் தலைமையில் பாமக அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் இடஒதுக்கீடு கோரி நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
மருத்துவர் ஐயா அவர்களுடைய தெய்வமா ஏற்று சின்னையா வழிகாட்டுதல் வகையில் இன்னைக்கு ஆதரவு.